வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். ஒவ்வொரு ஆண்டும் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மார்கழி மாதத்தில் அருளன்னை லோகாம்பாள் அம்மையாருக்கு கூறிய கவிதைகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாண்டும் அருட்தந்தை எழுதிய மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் உள்ள கவிதைகளோடு நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் மாகவி பாரதியின் பாடல்களையும் ஒப்பு நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் மார்கழி மாதம் 12ஆம் நாளான இன்று மகரிஷி எழுதிய கவிதை அரூபம் ரூபம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இக்கவிதையை மகரிஷி அவர்கள் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் எழுதியுள்ளார்கள். கவியை காண்போம். அரூபம் ரூபம். இல்லாததே இருந்தது இயம்பொனாத மௌனமாய், நில்லாததும் நின்றதும் நின்ற ஒன்று எழுந்ததால், பொல்லாததும் நல்லதும் புலன் விரிந்த பின்னரே கல்லாவிதம் கற்றனம் கருத்தினால் கருத்துளே என்று பாடியுள்ளார். இல்லாததே இருந்தது. இல்லாததே இருந்தது என்றால் இயக்கம் இல்லாத ஒன்று இருந்தது, எப்பொழுதுமே இருக்கிறது. இப்போ இயக்கம் இல்லாத ஒன்று எப்படி இருந்தது? இருப்பு நிலையாக இருந்தது. இருப்பு நிலையாக இருக்கும் பொழுது அது எப்படி இருந்தது? இயம்பொனாத மௌனமாய். அதால் பேச முடியாது, அதிலிருந்து ஒலி எழுப்ப முடியாது. அப்போ அது மௌனமாய் இருந்தது. அப்போ அது அரூபமாக இருக்கிறது. இப்போ இயக்கமில்லாத ஒன்று எந்த ஒலியும் அற்ற நிலையில் இருப்பு நிலையாக மௌனமாக அரூபமாக இருந்தது, இயம்பொனாத மௌனமாய். இப்படி இருக்கின்ற இந்த இறைநிலை எழுச்சி பெறுகிறது. நின்ற ஒன்று எழுந்ததனால், ஒன்று எழுந்ததனால் இறைநிலை ஒன்று ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று, அந்த ஆதியாகிய அந்த நிலை மௌனமாக இருப்பு நிலையாக இருக்கிறது. அது எழுந்து நின்றதால், எழுச்சி பெற்றதால் என்ன ஆகிறது? நில்லாததும் நின்றதும் அப்படி ஆகிறது. அதாவது நில்லாத ஒன்று அப்படி என்றால் அதற்கு எதிர்ப்பதம் என்றால் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இயக்கமும் நின்றதும் இருப்பும் இந்த இரண்டு நிகழ்வுகளும் நடந்தன. அப்போ இந்த மெய்ப்பொருள் எழுச்சி பெற்றதால், நின்றதால் அது இயங்க ஆரம்பிக்கிறது. இப்போ இந்த இயங்கி முடியும் பொழுது இயக்கத்தின் முடிவில் அந்த இயக்கம் அது நிற்கும் பொழுது இருப்பு நிலை ஆகிவிடுகிறது. அப்போ அது மீண்டும் இறைநிலை ஆகிவிடுகிறது, இருப்பு நிலையாகிவிடுகிறது. இப்போ இந்த அரூபமாக இருக்கின்ற இந்த இறைநிலை எழுச்சி பெற்று இயங்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த இயக்கத்தின் காரணமாக பரிணாமம் பெற்று ரூப நிலைக்கு வருகிறது. அரூபம் ரூபமாக மாறுகிறது. ரூப நிலையில் அது இயங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது அந்த இயக்கம் நிறைந்து முடிவடைகின்ற நிலையில் மீண்டும் அது இருப்பு நிலைக்கு சென்று விடுகிறது. இதைத்தான் இந்த இரு வரிகளில் இல்லாததே இருந்தது இயம்பொணாத மௌனமாய், நில்லாததும் நின்றதும் நின்ற ஒன்று எழுந்ததால் நடைபெறுகிறது என்று கூறுகிறார். இதுதான் கருத்து. எல்லா இடத்துலையும் இதை தான் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இப்போ இதை எப்போது நாம் தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிறது தான் அடுத்த இரண்டு வரிகளில் அவர் கூறுகிறார். பொல்லாததும் நல்லதும் புலன் விரிந்த பின்னரே கல்லாவிதம் கற்றனம் கருத்தினால் கருத்துள்ளே. இப்போ பொல்லாததும் நல்லதும் புலன் விரிந்த பின்னரே. நம்ம அப்படி ஒரு நிமிஷம் யோசிப்போம். புலன் அடக்கம் தானே சொல்லுவாங்க, இங்கே என்ன மகரிஷி புலன் விரிந்த பின்னரே அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. புலன் அடக்கம் தான் இங்கேயும் அந்த பொருளை தான் கொடுத்துருக்காங்க. புலன் விரிந்த, அப்போ புலன் அடக்கம் பெறும் பொழுது அறிவு விரிகிறது. புலன் அடங்கும் பொழுது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கின்ற இந்த புலன்களால் ஏற்படக்கூடிய அனுபவங்களை பதிய வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த மனம் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து அமைதி நிலைக்கு செல்கிறது. இப்போ அமைதி நிலையில் செல்லும் பொழுது அறிவு விரிகிறது. இப்போ அந்த அறிவு இயக்கத்திற்கு வருகிறது. இப்போ இந்த இருப்பு நிலையாகிய அந்த தெய்வம் இயங்க ஆரம்பிக்கிறது. இப்போ அந்த அறிவு இயங்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் கல்லாவிதம் கற்றனம். இப்போ அந்த அறிவு ஆராய்ச்சி செய்கிறது. கல்லாத எல்லாம் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் அந்த அறிவில் இயங்கும் பொழுது தோன்றுகிறது. அவை தெரியாததை தெரிந்து கொள்கிறது. அது பகுத்தறிய ஆரம்பிக்கிறது. அப்போ அந்த பகுத்தறியும் பொழுதுதான் பொல்லாததும் நல்லதும் தெரிய வருகிறது. இப்போ பொல்லாதது எது? துன்பம் தருவது. நல்லது எது? இன்பம் தருவது என்று பகுத்தாராய்ந்து தெரிந்து கொள்கிறது. இப்போ கருத்தினால் கருத்துள்ளே அதுவே ஆராய்ந்து, அந்த அறிவே ஆராய்ந்து அறிந்து கொள்கிறது. ஆக இந்த அரூபமே இருப்பு நிலையாக இருக்கின்ற அரூபமாக இருக்கின்ற இந்த இறைநிலையே எழுச்சி பெற்று ரூபமான நிலைக்கு வந்து இயங்குகிறது என்பதை என்னுடைய புலன் மயக்கத்திலிருந்து விடுபட்டு அறிவு விரிந்து பகுத்தறியும் பொழுது இறைநிலையின் இந்த தன்மையை நான் உணர்ந்து கொள்கிறேன். அதுவே என்னுள் அறிவாக இயங்குகிறது, அதுவே இயக்கம் எல்லாவற்றுக்கும் காரணமாகிறது, அதுவே இயங்கி இருப்பாக மாறுகிறது, அதுவே இருப்பு இயக்கமாக மாறுகிறது என்பதை உணர்த்துவதாகவே இக்கவி அமைந்துள்ளது. இதே கருத்தை தான் மகாகவி பாரதியும் ஆத்ம ஜெயம் என்ற தலைப்பில் பாடியுள்ளார்கள். இது பராசக்தியை இறைநிலையாக உருவகித்து பாரதி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ? கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ? அட, மண்ணில் தெரியுது வானம், அது நம் வசப்படலாகாதோ? அட, மண்ணில் தெரியுது வானம், அது நம் வசப்படலாகாதோ? எண்ணி எண்ணி பல நாளும் முயன்றிங்கு இறுதியிற் சோர்வோமோ? எண்ணி எண்ணி பல நாளும் முயன்று இறுதியிற் சோர்வோமோ? அட, விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் எண்ணிலும் மேவும் பராசக்தியே! விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் எண்ணிலும் மேவும் பராசக்தியே! என்ன வரங்கள், பெருமைகள், வெற்றிகள், எத்தனை மேன்மைகளோ! தன்னை வென்றால் இவை யாவும் பெறுவது சத்தியமாகுமென்றோ? என்ன வரங்கள், பெருமைகள், வெற்றிகள், எத்தனை மேன்மைகளோ! தன்னை வென்றால் இவை யாவும் பெறுவது சத்தியமாகுமென்றே. முன்னை முனிவர் உரைத்த மறைபொருள் முற்றும் உணர்ந்த பின்னும் தன்னை வென்றாலும் திறமை பெறாதிங்கு தாழ்வுற்று நிற்போமோ? முன்னை முனிவர் உரைத்த மறைபொருள் முற்றும் உணர்ந்த பின்னும் தன்னை வென்று ஆளும் திறமை பெறாதிங்கு தாழ்வுற்று நிற்போமோ? கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ? அட, மண்ணில் தெரியுது வானம், அது நம் வசப்படலாகாதோ? பாரதியின் கவி. நம்முடைய ஆத்ம ஜெயம், தன்னை அறிவது என்பதை எவ்வளவு அழகாக அவர் ரசித்து பாடியிருக்கிறார். நமக்கு அப்படித்தான் நம்முடைய மனம் எப்பொழுதும் புலன் மயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணில் தெரியும் அனைத்தும் நமக்கு கிடைக்க வேண்டும், இது எனக்கு கிடைக்க வேண்டும், அது எனக்கு கிடைக்க வேண்டும். கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ? அங்கே தூரத்தில் இருக்கிற இந்த நட்சத்திரம் என்னுடைய கைக்கு வராதோ? மண்ணில் தெரியும் வானம் என்னுடைய வசப்படலாகாதோ? இதனை ரெண்டையும் வசப்படுத்துவதற்கு நான் எண்ணி எண்ணி முயன்று என்னால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை, அதன் தோற்றம் இயக்கத்தை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை என்று நான் சோர்ந்து போய்விடுவனோ?
எல்லா இடத்திலும் விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் எனக்குள்ளும் இயங்குகின்ற பராசக்தியே, இதை நான் உணர்ந்து கொள்ளாமல் சோர்ந்து போய்விடுவேனோ என்று பயந்து இதை நான் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் தோற்றம் இயக்கத்திற்கும் காரணமாக இருப்பதை அதை நான் வசப்படுத்தி கொள்ள வேண்டும், என்னோடு ஒன்றுபடுத்தி கொள்ள வேண்டும் என்கிற ஆசையை வெளிப்படுத்தும் அதே வேளையில் அடுத்து கூறுகிறார், என்ன வரங்கள், பெருமைகள், வெற்றிகள், எத்தனை மேன்மைகளோ, எவ்வளோ எவ்வளோ ஆசைப்படுறோம், எனக்கு இது தேவை அது தேவை என்று. அத்தனை வரங்களையும் எனக்கு தேவை, பெருமைகள், அத்தனை பெருமைகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் எப்படி அடைய வேண்டும் என்றால், தன்னை வென்றால் இவை யாவும் சத்தியமாகும் என்றோ. என்னுடைய ஆன்மாவை நான் வென்றுவிட்டால், நான் என்னை அறிந்து கொண்டால், எனக்குள்ளே இறைவன் இருக்கின்றான், என்னுள்ளே அது அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை நான் அறிந்து கொண்டால் நான் கேட்கின்ற அனைத்தும் சாத்தியமாகின்றோ. கண்ணில் தெரிவது எல்லாம் என்னுடைய வசப்படும் இல்லையா? என்னுடைய வரங்கள், மேன்மைகள், வெற்றிகள், புகழ்கள் அனைத்துமே நான் என்னை உணர்ந்து கொள்ளும் பொழுது அதை அடைய முடியும் என்று முன்னோர்கள் முனிவர்கள் பலர் கூறியிருக்கின்றார்கள். வழி என்னவோ அவர்கள் கூறிவிட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் கூறினாங்களும் எனக்கு தெரியுது. இருந்தாலும் தன்னை வென்று ஆளும் திறமை பெறாது இங்கு தாழ்வு பெற்று நிற்போமோ அப்படிங்கிற. இப்போ அவங்க என்ன, தன்னை அறிந்தால் உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்கங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் தன்னை அறிந்து வெற்றி கொள்ளும் அந்த திறமை எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. என்னை தன்னை அறிந்து கொள்ளும் அந்த வழி எனக்கு தெரியாமல் நான் தாழ்வுற்று நிற்பேனோ. புலன் மயக்கம் இருந்தால் தன்னை அறிய முடியாது. இப்போ இந்த புலன் மயக்கத்தில் இறைவனை உணர்ந்து கொள்ளும், இறைநிலையை உணர்ந்து கொள்ளும் அந்த பாக்கியத்தை நான் அடையாமல், மேன்மை நிலையை அடையாமல் நான் தாழ்வுற்று நிற்பேனோ என்று பராசக்தியிடமே மகாகவி கூறுகிறார். ஆக விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் என்னிலும் மேவும் பராசக்தி அவருக்கு தெரிஞ்சுதான் இருக்கு. விண்ணாகி வானாகி மண்ணாகி எனக்குள்ளேயும் இருக்கிற இந்த பராசக்தி, இந்த இறைநிலை தான். இதை நான் வசப்படலாகாதோ, எனக்குள்ளே வசைப்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் தன்னை அறிய வேண்டும் என்று முன்னோர்கள் மகான்கள் கூறிய அந்த திறமை புலன் மயக்கத்தால் எனக்கு கிடைக்காமல், என்னிடம் அந்த திறமை என்னிடம் இல்லாமல் போய்விட்டால் நான் இறைவனை உணர்ந்து கொள்ளும் அந்த மேன்மை நிலையை அடைய முடியாமல் கீழ்நிலையிலேயே நின்று விடுவேன் என்று பாரதியார் தன்னை அறிதல் எவ்வளவு அவசியம் என்பதை அவருடைய பாணியில் ரசித்து பாடியிருக்கிறார். ஆக இரு மகான்களும் நமக்கு கூற வருவது என்றால், புலன் மயக்கத்தில் இருந்து விலகி நாம் நம்மை உணர்ந்து கொள்ளும் பொழுது, அதாவது அறிவே நம்முள் தெய்வமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு கண்ணில் தெரியும் பொருளின் கைகள் கவர்ந்திட முடியும், விண்ணில் தெரியும் வானத்தையும் நம் வசப்படுத்த முடியும் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.